வணக்கம் நண்பர்களே, உங்க வீட்டில இருந்தே உலகம் முழுக்க பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சு பாருங்க. சரி வாங்க, டெம்பிள்ஸ் குளோபல் உங்க முன்னேற்றத்துக்கு துணை நிற்கும். இந்திய ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் உலக அளவுல வளர நாங்க உதவி பண்றோம். வர்ச்சுவல் ஆபீஸ்ல இருந்து மெட்டாவேர்ஸ் ஸ்ட்ராட்டஜி வரைக்கும் எல்லாத்துக்கும் நாங்க இருக்கோம். எங்க நோக்கம் என்னன்னா, மழை நாள்ல சுடா ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி சர்வதேச அளவுல பிசினஸ் பண்ணதையும் டிஜிட்டல் மாற்றத்தையும் ரொம்ப சுலபமா மாத்தணும். எங்க அனுபவத்தால புது மார்க்கெட்ல உங்க பிசினஸ் கொண்டு போகலாம், நல்லா கம்யூனிகேட் பண்ணலாம், எப்பவும் முன்னணியில இருக்கலாம். சுற்றுச்சூழலுக்கு நல்லதா இருக்கிற புது விஷயங்கள் நினைச்சு பாருங்க. தண்ணில மிதக்கிற சோலார் பேனல்கள், புது டெக்னாலஜில காத்துல இயங்குற மின்சாரம், ஏஐ யூஸ் பண்ணி டேட்டா சர்வீஸ், இதெல்லாம் நாங்க யோசிக்கிற விஷயங்கள். பிசினஸ் மட்டும் இல்ல, நல்ல மாற்றத்தையும் நாங்க உருவாக்கணும்னு நினைக்கிறோம். சமூக ஒத்துழைப்பு, சுற்றுச்சூழல பாதுகாப்பு, புது விஷயங்கள், இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க ஸ்டார்ட் அப் வெற்றி பெற மட்டும் இல்லோம் இல்ல, சிறந்து விளங்கவும் நாங்க உதவி பண்றோம். ஒரு சின்ன கற்பனை, ஒரு இந்திய ஸ்டார்ட் அப், ஒரு குடும்ப பிசினஸ், ஒரு பெரிய முதலீட்டாளர், எல்லாரும் ஒரே நெட்வொர்க்கில் இணைஞ்சிருக்காங்க. என்ன ஒண்ணு சேர்த்து வைக்குது? பெரிய லட்சியம் மற்றும் புது விஷயங்கள் பண்ற ஆர்வம். புது யுகத்தை உருவாக்க வாங்க, சேர்ந்து பணியாற்றுவோம். நாம எல்லாரும் சேர்ந்து எதிர்காலத்தை நோக்கி நடப்போம். தயாரா இருக்கீங்களா? Plus seven six four ninety eight nine இந்த நம்பருக்கு போ பண்ணுங்க, அல்லது W W W dot temples dot global இந்த வெப்சைட்டை பாருங்க. டெம்பிள்ஸ் குளோபல், மாறி வரும் உலகத்துல உங்க நம்பிக்கையான துணை. நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதுன்னு நினைவுல வச்சுக்கோங்க.